ஆ, இந்தாப்பா, இந்த சாமான் எல்லாம் ஆபீஸ்ல ஒப்படைச்சு நான் ஸ்டேஷனுக்கு போக ஏதாவது ஒரு வண்டி கொண்டு வா, நான் இதை வந்துடுறேன். சரி சார்.
வாங்க இன்ஜினியர் சார், வாங்க. எதுக்காக சார் வந்தீங்க? எனக்கு புத்திமதி சொல்ல வந்தீங்களா? என்ன திட்டிட்டு போக வந்தீங்களா? இல்ல ஊருக்கு போயிட்டு வரேன்னு சொல்லிட்டு போக வந்தீங்களா? மிஸ்டர் மோகன் ராவ், எனக்கு புத்திமதி சொல்றதா இருந்தா அது எனக்கு தேவையே இல்லை. ஏன்னா இந்த உலகத்துல ரொம்பவும் மலிவா கிடைக்கிறது அது ஒண்ணுதான். சொல்ல போனா காலையில போதை தெளிஞ்ச உடனே எனக்கு என் மனசாட்சி சொல்ற புத்திமதி எவ்வளவா நீங்க சொல்லிட போறீங்க? தன்னால இங்க பிறக்கிற ஞானத்தை எவ்வளவா முன்னால கொடுத்துட முடியும்? என் தவற நானே உணர்ந்து அதுக்குண்டான தண்டனையை கொடுத்துக்கிட்டேன். இந்த கைதானே பாட்டில தொட்டுதுன்னு சொல்லி இந்த கையை நானே ஒடிச்சுக்கிட்டேன். என்கிட்ட சொல்லிட்டு போறதுக்காக வந்தீங்கன்னா சொல்ல வேண்டியதே இல்லை. ஏன்னா நீங்க எங்ககிட்ட சொல்லிக்கிட்டு இங்க வரல.
மோகன்ராவ், உங்ககிட்ட இருந்து காஞ்சனாவை முதல்ல காப்பாத்தி ஆகணும்.
காஞ்சனாவை நீங்க காப்பாத்த போறீங்களா? ஏன் அதை நேத்தே செஞ்சிருக்கலாமே. நான் தான் குடிச்சிருந்தேன், நீங்க குடிக்கலையே. நீங்க மகாத்மா வச்சே ஏன் காப்பாத்தல? உங்களுக்கு தைரியம் இல்லை. இந்த உலகத்துல பாவிங்கள்லாம் தைரியசாலிகளா இருக்காங்க, கொள்கை பேசுறவங்க எல்லாம் கோழைகளா தான் இருக்காங்க.
மோகன்ராவ், குடிக்கிறவன் இன்னைக்கு ஒண்ணு பேசலாம், நாளைக்கு ஒண்ணு பேசலாம். ஆனா நான் அப்படி பேச முடியாது. நான் ஒரு முடிவு எடுத்தா அதை நிறைவேற்றி ஆகணும். இப்ப நான் காஞ்சனாவை கூட்டிட்டு போத்தான் வந்திருக்கேன்.
ஆசனாகியாவா?
மோகன்ராவ்,
நான் ஒண்ணும் இப்ப போதையில பேசல, பிளைனா தான் பேசுறேன். ஆசை நாயகிங்கிற அந்தஸ்துல கூட்டிக்கிட்டு போறதா இருந்தா ஒண்ணும் இல்லாத உங்க கூட அனுப்புவானே. பணம் படைச்ச அந்த பெரிய மனுஷன் கூடவே அனுப்பலாமே. என் பொண்ணு குட்டுப்பட்டு தான் வாழணும்னு இருந்தா மோர கையால குட்டுப்படட்டும்.
மோகன்ராவ், காஞ்சனாவை நான் கல்யாணம் செய்துக்கிட்டு இங்கிருந்து கூட்டிட்டு போறேன்.
கல்யாணமா? காலம் கடந்து போச்சு இன்ஜினியர் சார், காலம் கடந்து போச்சு.
என்ன சொல்றீங்க?
புரியலையா உங்களுக்கு? நேத்து வரைக்கும் நான் இப்படி இருந்தேன், ஆனா இப்போ
அவளை பாதுகாக்கிற வீட்டு நாயா இருக்க வேண்டியனா அவளையே பிடிச்சு கொடுக்கிற வேட்ட நாயா மாறிட்டேன். இப்ப சொல்லுங்க இன்ஜினியர் சார், இது தெரிஞ்சதுக்கு அப்புறமும் காஞ்சனாவை நீங்க கல்யாணம் பண்ணிட்டீங்களா? சொல்லுங்க சார், சொல்லுங்க.
வீட்டு நாயும் இல்லை, வேட்ட நாயும் இல்லை, வெறி பிடிச்ச தெரு நாய்.
இல்ல, என்ன விட்டுருங்க. எனக்கு இப்ப இருக்கிற வேதனையில என் நெஞ்சே வெடிச்சிடும் முறை இருக்கு. எனக்கு இப்ப இது தேவை, என்ன பிடிக்க விடுங்க.
ஒரு காப்பி தரப்படாதா? கதைக்கு கொடுக்க வேண்டிய காசுல கழிச்சுக்கலாம் சார்.
சரி, ஒரு ஹோட்டலுக்கு போவோம். அப்புறம்
ஆமா, அப்புறம் இண்டிகேட்டர் போடுறது, வண்டியை ரைட்ல திருப்புறது.
காஞ்சனா, சமையலுக்கு வேண்டிய சாமான் எல்லாம் வாங்கிட்டு வந்திருக்கிறேன். புதிய இடத்துல வேலைக்கு சேர்ந்து இன்னையோட ஒரு மாசம் ஆகுது. இந்த வேலையிலையாவது நான் நீடிச்சு நிக்கிறேன் நான் பாக்குறேன். ஆனா என்ன, தப்புகள் நடக்கிறது என் மனசாட்சி அனுமதிக்கிறது இல்லை. நியாயத்துக்காக சத்தம் போட்டுறேன். நியாயம் பேசினாதான் யாருக்குமே பிடிக்கிறது இல்லையே. இந்தாம்மா மல்லிகைப்பூ வாங்கிக்க. உனக்காகத்தாம்மா வாங்கிட்டு வந்திருக்கிறேன். இங்க வந்தப்புறம் இதான் முதல் தேதி, நான் வாங்கின முதல் சம்பளம். உனக்கு ஏதாவது வாங்கிட்டு வரணும்னு தோணுச்சு. ஆனா நீ
ஓ, இன்னைக்கு முதல் தேதியா? ஒரு எட்டணா கொடுங்க.
எட்டுனாவா? ஏன்? இந்த பத்து ரூபா வச்சுக்க.
எட்டணா போதும். செலவுக்காக கேட்கல, சம்பளமா தான் கேட்டேன். இந்த வீட்டுல நான் ஒரு வேலைக்காரி தான். என்னுடைய அந்தஸ்து அந்த அளவோடு சரின்னு வீட்டு கணக்கும் சொல்லணும், நம்ம நினைப்பும் சொல்லணும்.
ஆனா காஞ்சனா, நான் அப்படி நினைக்கல. என்னுடைய முடிவை நான் உங்ககிட்ட என்னைக்கோ சொல்லிட்டேன்.
காஞ்சனா, எப்பவும் இந்த மாங்கல்யம் உனக்காக காத்துக்கிட்டு இருக்கும். நீ என்னைக்கு தலையசைக்கிறியோ அன்னைக்கு நான் இதை உன் கழுத்துல கட்டிடுவேன்.
கழுத்து இருக்கிற எல்லாருக்கும் அந்த பாக்கியம் கிடைச்சிடுதா என்ன? நான் உங்க வேலைக்காரியாவே இருந்து என் காலம் பூரா கழிச்சிரு. என் கூலியை தரீங்களா? இந்த மாச கணக்கு நேர்.
சத்யா கேரக்டர் எப்படி பாத்தீங்களா?
அந்த பொண்ணு மட்டும் என்ன குறைச்சல?
அந்த பொண்ணோட கேரக்டர் உங்களுக்கு பிடிச்சு போச்சா? அது போதும் சார், எனக்கு எனக்கு வெற்றி தான். ஸ்வீட் கேட்டு எவ்வளவு நேரம் ஆச்சு?
எப்ப அந்த ஸ்வீட் என்னாச்சு?
ஏப்பா இன்னைக்கு விட்டா அப்புறம் எப்பாப்பா வாயப்பா.
என்னங்க அவளுக்கு என்ன உடம்பு?
திருட்டு மொழி முழிச்சுக்கிட்டு இந்த கேள்வி வேறயா?
அப்படின்னா
மருத்துவச்சிய கூட்டிட்டு வர தெரியுது, இது என்னன்னு தெரியலையா? நீங்க ஒரு ஆம்பளையா?
அவசரமா இருந்துச்சு கூட்டு வந்தேம்மா.
இப்ப ஒண்ணும் அவசரம் இல்ல, நாலு மாசம் தான் ஆகுது. நான் வரட்டுமா?
ஏமா, அந்த பொண்ணு உடம்புக்கு என்ன
வம்புன்னா எல்லாரும் காதை தீட்டிட்டு வந்துருங்க. தாலிய கட்டுறதுக்கு முன்னாடி தாயா கிட்டாரு புண்ணியவா. இது பத்தாதா உங்களுக்கு? இன்னைக்கு பூரா பேசிக்கிட்டு இருப்பீங்களே, பேசிக்கிட்டே இருங்க, நான் வர்றேன்.
கேட்டீங்களாடி அநியாயத்தை? இவளுக்கு புள்ள பிறக்க போதாமே. அதுதானே ஏண்டி, படிச்சு நல்ல உத்தியோகத்துல இருக்கிற மனுஷன் இப்படி செய்வாரா?
ஆமா, பிரசவத்தை வீட்டுல வச்சுக்குவாரா இல்ல ஆஸ்பத்திரியில வச்சுக்குவாரா?
முடிய அறிவு கட்டவள, ஆஸ்பத்திரின்னா அப்பா பேர் கேட்க மாட்டாங்களா?
அழாதம்மா, அழாத. அறிவிருக்கா உனக்கு? அநியாயமா குழந்தையை சாகடிச்சிட்டியே, அந்த குழந்தையை இனி உன்னால திருப்பி தர முடியுமா? என் குழந்தைக்கு பதில் சொல்லுடி, பதில் சொல்லு. அழாதம்மா, அழாத. நான் உனக்கு வேறு பாப்பா வாங்கி தரேம்மா.
உயிரில்லாத ஒரு பொம்மை குழந்தைக்காக அந்த குழந்தை எவ்வளவு துடிச்சு போச்சு பாத்தியா? ஆனா நீ உன் வயத்துல வளர்ற குழந்தைய கொல்ல பாக்குற. தற்கொலை எண்ணத்தை கைவிட்டுடு. வா போகலாம். காஞ்சனா, நான் உன்னை தடுக்க போறதில்லை. அழ வேண்டியது எல்லாத்தையும் இப்பவே அழுது தீர்த்துடு. ஏன்னா இதுக்கப்புறம் நீ அழவே கூடாது. இப்ப தெளிவு ஏற்பட்டிருக்கும்னு நினைக்கிறேன். வம்பு பேசினாங்களே, அவங்க என்ன அப்படி பெருசா பேசிட்டாங்க? உன் வயத்துல வளர்ற குழந்தைக்கு நான் தான் தகப்பன்னு சொன்னாங்க. அதையே நான் உண்மையாக்கிறேன். காஞ்சனா, தாலிய நீ கட்டிக்க, ஊர்வாய நான் கட்டிடுறேன். என்ன சொல்ற? நீ உடனே சொல்ல வேண்டாம், அவகாசம் கொடுக்கிறேன். நான் ஒண்ணு ரெண்டுன்னு பத்து வரைக்கும் எண்ணுவேன். அதுக்குள்ள நீ முடிவு சொல்லணும். ம், ஒண்ணு.
ரெண்டு, மூணு, நாலு, அஞ்சு, ஆறு, ஏழு, எட்டு, ஒன்பது, பத்து.
அவங்க கல்யாணத்தை ஆமோதிச்ச மாதிரி இருந்தது சார்.
நீ வரதாக ஒரு கடுதாசி போட்டிருக்க கூடாது. இந்த கிழமை எவ்வளவு சந்தோஷப்பட்டிருப்பேன். நீ யாரம்மா? யாரப்பா அது?
என் மனைவி தாத்தா.
மனைவியா? நீயே சொல்லணும் தான் பார்த்தேன். நீ கல்யாணம் பண்ணிக்கிட்ட விஷயத்த என்கிட்ட சொல்ற அளவுக்கு கல்யாணம் உனக்கு பெரிய விஷயமா தெரியலையா? இல்ல நான் உங்க அண்ணனுக்கு பெரிய மனுஷனா தெரியலையா? இது காதலுக்காகவே ஏற்பட்ட காதலா, அனுதாபத்தினால் ஏற்பட்ட காதலா, இல்ல நிர்பந்தம் காரணமா ஏற்பட்ட காதலா?
இந்த கேள்விக்கு பதில் சொல்றது ரொம்ப கஷ்டம் தாத்தா. என் மனைவி பேர் காஞ்சனா.
காஞ்சனா? காஞ்சனம்னா என்ன தெரியுமா? தங்கம்டா, தங்கம்.
இவ பேர் மட்டும் தங்கம் இல்ல தாத்தா, இவ குணம் கூட தங்கம் தான். ஆனா குப்பையில தான் நான் இவளை கண்டெடுத்தேன்.
பகுத்தறிவோ. கல்யாணம் ஆகி எத்தனை நாள் ஆச்சு? என்னடா பைத்தியார்த்தனமா கேள்வி கேட்கிறேன்னு பாக்குறியா? ஒரு வருஷத்துக்கு மேல இருக்கும் இல்லையா?
இல்ல தாத்தா, எட்டு மாசம் தான் ஆச்சு. தாத்தா,
தாத்தான்னு சொல்லாதடா.
எப்பவும் உண்மையே விரும்புற ஒரு பெரிய மனுஷனுடைய உண்மையான பேரன் நான். சுலபமா பொய்ய சொல்லி எதையும் என்னால மறைச்சிருக்க முடியும். ஆனா அப்படி செய்ய நான் விரும்பல.
ஆனா தவறு செய்துட்டு அதை மறைக்கிறதுக்காகவே கல்யாணம் செய்துகிட்ட பாரு, அதைத்தான்ப்பா என்னால ஏத்துக்கவே முடியல.
இன்னொரு உண்மையையும் சொல்லிடுறேன் தாத்தா, அந்த தவறையும் நான் செய்யல.
நான் ஒண்ணுமே சொல்றதுக்கு இல்லப்பா. நீயே உண்மையிலேயே பெரிய மனுஷன். இந்த மாதிரி பெரிய பெரிய காரியங்கள்லாம் இந்த தலைமுறையில தான் நடந்துகிட்டு இருக்கு. நான் தான் இந்த தலைமுறையில வாழ தகுதி இல்லாத.
தாத்தா,
நீங்க ஆயிரம் காரண காரியங்களை சொல்லுவீங்க, ஆனா அம்மா, நான் பழைய சம்பிரதாயங்களே ஊறி போனவன். உன்னை பார்த்து நான் அனுதாபப்படுறேன். ஆனா என்னால ஆசீர்வதிக்க முடியலம்மா. நான் உங்களை ஒதுக்குறதா நினைக்க வேண்டாம். இந்த பைத்தியக்காரனை நீங்க ஒதுக்கிடுங்க, நீங்க ஒதுக்கிடுங்க.